அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம்.
92 95ல நான் பிகாம் படித்தேன்.
ம்.
நீங்கள் வந்து
93 to 95 MA பண்ணேன். ஓஹோ, நடுவுல மீட் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்லை, இப்போதான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
இல்ல இல்ல, இப்பதான் மீட் பண்றோம். ஓ, எவ்வளவு இயர்ஸ் கழிச்சு பாக்குறீங்க?
30 இயர்ஸ்.
எல்லாரும் சொன்னாங்க, என் வீடு என்னுடைய மசாலா இல்லாத வீடு, உலகம் முழுவதும் என்னுடைய மசாலா கிடைக்கும், அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறேன். It is all the credit goes to AditanarCollege. I love AditanarCollege. I love all of you.
ஒரு குழந்தை முதன் முதலில் பள்ளிக்கு செல்லும் போது அழுது கொண்டே போகும். மேலும் அது வளர்ந்து தனது பள்ளி கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வெளியே வரும்போதும் அழுது கொண்டே வரும். காரணம் நண்பர்களின் பிரிவு. ஆனால் இந்த அழுகைகள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் புன்னகையாக மாறும். ஆம், படித்து முடித்து ஏதோ ஒரு துறையில் பயணித்துக் கொண்டு குடும்பம் குழந்தைகள் என்று வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும் போது திடீரென தனது பள்ளி கல்லூரி கால நட்பை எதிர்பாராமல் சந்திக்கும் நேரம் முகம் முழுவதும் புன்னகை ததும்பும். ஏய், நீயா அது, எப்படி இருக்க என்று ஆரம்பிக்கும் பேச்சு அவரவர்களை தங்கள் பள்ளி கல்லூரி காலத்துக்கு மீண்டும் அழைத்துச் சென்று மகிழ்ச்சியில் ஆழ்த்திவிடும். ஏதோ ஒரு நண்பனை எங்கோ ஒரு இடத்தில் சந்திப்பதே மகிழ்ச்சியை தந்துவிடும் போது அதுவே பள்ளி கல்லூரிகளின் முன்னாள் மாணவர் சந்திப்பு என்றால் நிச்சயம் விவரிக்க முடியாத பேரானந்தத்தை கொடுக்கும். அந்த வகையில் திருச்செந்தூர் வீரபாண்டிய பட்டணத்தில் அமைந்துள்ள ஆதித்தனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பை தான் தற்போது பார்க்க போகிறோம்.
ஆதித்தனார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி 1965ஆம் ஆண்டு தமிழர் தந்தை ஐயா சீபா ஆதித்தனார் அவர்களால் நிறுவப்பட்டது. தான் பிறந்த இடத்திற்கு சேவை செய்யும் நோக்கிலும் அப்பகுதி இளைஞர்களுக்கு உயர்கல்வி வாய்ப்புகளை வழங்கும் நோக்கிலும் உயர்ந்த எண்ணத்துடன் கல்லூரியை நிறுவினார். இன்று இந்த கல்லூரி 60ஆம் ஆண்டு வைர விழாவை கொண்டாடுகிறது. இதனை ஒட்டி அதன் முன்னாள் மாணாக்கர்கள் சந்திப்பு விழா சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்தது.
நாங்கள் வந்து 1986-89 பேட்ச் ஆதித்தனார் கல்லூரி மாணவர்கள், பிகாம் வணிகவியல் துறையில். ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆதித்தனார் கல்லூரி வாழ்க்கைங்கிறது பொற்காலம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எங்கள் நிறுவனர் ஐயா பெரியவர் சி.ப. ஆதித்தனார் அவர்கள் சொல்லுவார், மாணவர்கள்லாம் தங்கம், வெள்ளி, வைடூரியம், கோமேதகம், பவளம் போல் வாழ்க்கையில் பிரகாசிக்கணும்னு. எனக்கு தெரிஞ்சு முக்காவாசி பேர் அந்த மாதிரி வாழ்க்கையில் பிரகாசிக்கிறாங்க. அந்த ஐயாவோட கனவு நனவாயிட்டு. ரொம்ப நன்றி வாய்ப்புக்கு.
நான் ஆதித்தனார் கல்லூரியில் 1973-76 கெமிஸ்ட்ரி பேட்ச். இந்த நாளில் நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடி ஒரு இடத்துல சங்கமிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். இந்த இடத்துல வந்தோடனே எங்களுடைய உள்ளம் பூரிப்பாலையும் மகிழ்ச்சிலையும் அப்படியே குதூகலிச்சு போயிருக்கிறோம். 53 வருடங்கள் ஆயிடுச்சு காலேஜுக்குள்ளே நுழைஞ்சு. அதே போல் கல்லூரி வாழ்க்கை முடித்து 50 வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப எங்களுடைய நினைவுகள் பசுமையாக இருக்குது. நண்பர்களெல்லாம் பார்க்கும்போது அந்த மகிழ்ச்சி எங்களுடைய முகத்திலே பார்க்க முடியும். ஆமாம், நான் வந்து ஒரு பேங்க் மேனேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆகிருக்கிறேன்.
நீங்க என்னவா சார்?
ஆமாம்.
எங்களுடைய சீனியர்ஸும் இங்கே இருக்கிறாங்க, ஜூனியர்ஸ் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எங்கள் காலேஜினுடைய ஆஃப்ஸ்பிரிங் அவ்வளோ பேர் இங்கே கலந்துக்கிறங்கிறதுல உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம்.
அந்த கல்லூரி எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விடியல் கல்லூரி. அந்த கல்லூரியில் நாங்கள் படித்ததுனால இன்றைக்கி இந்தியன் ஆயில் கார்பரேஷனில் சென்னை பெட்ரோலியத்தில் வந்து ரிஃபைனரி மேனேஜராக மணலியில் இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை எப்படா வரப்போகுது அப்படின்னு நாங்கள் காத்து கொண்டு இருந்தோம். அதனால் இந்த வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்த இறைவனுக்கும் எங்களுடைய முன்னாள் மாணவர் சங்கத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம்.
நேர்மையான அதிகாரிகள், தன்னலமற்ற நிர்வாகிகள், நன்கு கற்றறிந்த பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், அர்ப்பணிப்புள்ள வங்கி அதிகாரிகள், அசாதாரண விளையாட்டு வீரர்கள் என நல்ல குடிமகன்களை உருவாக்குவதையே நோக்கமாக கொண்டுள்ள ஆதித்தனார் கல்லூரி சொன்னதை செய்து காட்டும் வகையில் அவ்வாறே தங்கள் மாணாக்கர்களை சமூகத்தில் உலாவ விட்டிருக்கிறது. ஆம், ஒரு கல்லூரி இவ்வளவு பிரபலங்களை, தலைசிறந்த தலைவர்களை உருவாக்கி இருக்கிறதா என்று வியக்க வைக்கும் வகையில் இருந்தது முன்னாள் மாணாக்கர்கள் சந்திப்பு. நீதிபதி, கல்லூரி முதல்வர், காவல்துறை அதிகாரி, வருமான வரித்துறை அதிகாரி, வங்கி அதிகாரிகள், பேராசிரியர்கள், கல்வி நிலையங்களின் நிறுவனர்கள், பெரிய வியாபாரிகள், பலருக்கு வேலை கொடுக்கும் பிசினஸ்மேன்கள், நிறுவனத்தின் சிஇஓக்கள் என்று ஆதித்தனார் கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் பல்வேறு துறைகளிலும் தங்களின் கால் தடங்களை அழுத்தமாக பதித்து சமூகத்தில் முத்துக்களாய் ஜொலித்து வருவதை கண்கூடாக பார்க்க முடிந்தது.
எந்த வருஷம் நீங்க படிச்சீங்க காலேஜ்ல?
நான் 73 76 பிபிஏ.
என்ன படிச்சீங்க? உங்க மேஜர் பிபிஏ. சோ மறக்க முடியாத நிகழ்வு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க நீங்க காலேஜ் படிக்கும்போது.
நிறைய இருக்கு. ஆக்சுவலி இது பிபிஏ இன்ஸ்டியூட், இது வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து அந்த காலேஜ்லேயே ஒரு சொஃபிஸ்டிகேட்டட் டிபார்ட்மெண்ட். ஆனால் எங்களோட ப்ரொஃபஸர் வந்து ஃபாரின் ரிட்டர்ன். அதனால் அந்த காலத்திலே நாங்கள் பொதுவாக வந்து ஆதித்தனார் காலேஜ் வந்து ஒரு ரிமோட் ஏரியாவில் இருந்தது. பட் அந்த காலையில் நாங்கள் வந்துட்டு அந்த காலத்துலேயே ஷூ டைலாம் கட்டிட்டு போவோம். அதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Okay.
And good professors and உண்மையிலே அதெல்லாம் மறக்க முடியாது. அதாவது
வாழ்க்கையில இந்த காலேஜ் எவ்வளவு இம்பார்ட்டன்டான ரோல் ப்ளே பண்ணிருக்கு sir?
that is why I am so இன்னைக்கு என்ன நீங்கள் இப்படி பார்க்குறீங்கன்னா it is because of
Okay. இன்னைக்கு எப்படி சார் இருக்கு ஃபீல்?
எனக்கு உண்மையிலே.
60ஆம் ஆண்டு, கல்லூரியினுடைய 60ஆம் ஆண்டு.
ஆமாம், உண்மையிலே I am delighted to see all my colleagues here. ஒருவேளை எல்லாருமே எனக்கு அவங்கள ரொம்ப நாள் ஆச்சு. ஆக்சுவலி 49 இயர்ஸ் ஆயிடுச்சு நான் படிச்சு முடிச்சு. அதனால் இப்போ நிறைய முகங்கள் தெரியாத ஒரு பக்கத்தில் வந்த பிறகு தான் தெரியும் அவங்களாம். For that I want to cherish with
Okay
really enjoyable day today.
okay sir, thank you, thank you.
I'm Velugandal, 1993 to 95 batch, MA English Literature.
Ah. ம்.
After 30 years, we are meeting.
ஓ, எப்படி இருக்கு?
We feel so happy and no words to express.
Okay.
Really very we are very thankful to the World Alumni Association.
நான் உமா.
ம்.
1993 to 1995ல தான் ஒரே பேட்ச் தான் நாங்கள் எல்லாருமே.
ம்.
30 இயர்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறோம். ஆனால் ஏற்கனவே நாங்கள் இடையில மீட் பண்ணுவோம். பசங்களை தான் நாங்கள் இன்னும் பார்க்கல.
Okay
அவங்கள பார்த்தா இன்னும் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒருத்தரையுமே தெரியல, எல்லாம் நிறைய பேருக்கு ஏஜ் ஆகி அந்த மாதிரி வித்தியாசமா இருக்கிறாங்க.
okay okay.
ஒவ்வொருத்தர் முகத்தையா தேடி தேடி பார்த்துட்டு இருக்கோம்.
So லேடிஸ்லாம் நடுவுல மீட் பண்ணிருக்கீங்க, ஜென்ஸ் மீட் பண்ணல, இப்பதான் பாக்குறீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு.
கொஞ்சம் மீட் பண்ணுவோம். ஆமா ஆமா. அவங்க 3 பேர் இப்பதான் 30 இயர்ஸ்க்கு அப்புறம் பாக்குறாங்க.
30 வருஷம் கழிச்சு. உங்க பேரு?
கலாவதி.
என்ன படிச்சீங்கம்மா?
திருச்சியில இருந்து வரேன். எக்கனாமிக்ஸ்.
ஓகே. இவங்க திருச்சி.
திருச்சியில இருந்து வரேன்னு திருச்சி. திருச்சியில இருந்து வரோம்.
இந்த மீட்காக வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா,
30 இயர்ஸ் கழிச்சு தான் உங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கு ஃபீல்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பாலஜோதி.
என்ன படிச்சீங்கம்மா?
Economics.
Economic. Year?
1995.
இப்பமா இப்ப என்ன பண்றீங்க?
இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்.
House wife. எப்படி இருக்கு இந்த லைஃப்? எப்படி இருக்கு காலேஜ் லைஃப்? எப்படி இருந்துச்சு அப்ப?
அது நல்லா இருந்துச்சு.
நானும் எம்ஏ எக்கனாமிக்ஸ் தான்.
ஓகே.
நாங்கள் எல்லாரும் சேம்.
நீங்க இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் தான்.
House wife.
Madam madam அவங்க தான் எங்க டீம் லீடர், அவங்க தான் எங்க கேங்.
வாங்க வாங்க. நீங்க படிக்கும் போது
ஆமா, எங்க கேங் லீடரே இவங்க தாங்க.
கேங் லீடர் எடுங்க.
கேங் லீடரே இவங்க தான்.
உங்க பேரு?
கார்த்தியாயினி.
என்ன பண்றீங்க இப்ப?
நான் இன்கம் டேக்ஸ் ஆபீசரா இருக்கேன்.
சூப்பர்.
நாங்க எல்லாம் ஒரே செட்டு.
ஆனா கொஞ்சம் கொஞ்சம் ஆமா ஆமா ஆமா, இல்ல இல்ல, கொஞ்சம் நெஞ்ச அட்டகாசம் எல்லாம் பண்ண மாட்டோம்.
ஓகே.
ரொம்ப நல்ல பசங்க. நீங்க வேற.
படிப்போம்.
நம்மளும் நாமளும் சொல்லக்கூடாது.
காலேஜ்ல தானா?
Senior senior senior.
Senior senior, எங்களுக்கு சீனியர்.
ஆமா, அதான் அவர் போயிட்டாரு அப்படி.
கூட்டத்தை பார்த்துன்னு பயந்து போயிட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே. எப்படி அந்த லைஃப் நல்லா இருந்துச்சா, இந்த லைஃப் நல்லா இருக்கா?
இது கேள்வியே கிடையாது, அந்த லைஃப் தான்.
அதான் அது.
சமூகத்தில் பெரிய ஆட்களாக இருந்தாலும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர்கள் அனைவரும் தங்களை மீண்டும் மாணவர்களாகவே உணர்ந்து ஏற்றத்தாழ்வின்றி தங்கள் கல்லூரி கால தோழமைகளை சந்தித்து நட்பை பரிமாறிக்கொண்டது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்புக்கு வந்திருந்த பெரும்பாலானவர்கள் தங்கள் குடும்பத்தையும் அழைத்து வந்திருந்தனர். அதில் சிலர் பேரன் பேத்திகளுடனும் வருகை தந்திருந்தனர். உடல் அளவில் வயதாகி இருந்தாலும் மனதளவில் தாங்கள் இன்னும் மாணவர்கள் போன்றே இருப்பதை அவர்கள் சொல்லாமல் சொல்லினர்.
உங்களுடைய ஜூனியரா அவங்க? எந்த வருஷம்?
நான் 92 95ல நான் பிகாம் படித்தேன்.
ம்.
நீங்கள் வந்து
நான் 93 to 95 MA பண்ணேன்.
ஓஹோ. நடுவுல மீட் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்லை, இப்போதான் இன்னைக்கு தான் பார்த்தேன்.
இல்லை இல்லை, இப்போதான் மீட் பண்றோம்.
ஓ, எவ்வளவு இயர்ஸ் கழிச்சு பாக்குறீங்க?
30 இயர்ஸ்.
எப்படி இருக்கு உங்களுக்கு இப்ப?
அதான் அவங்களே கேட்குறாங்க, இது என்ன அவங்களுக்கு ஆச்சரியம்.
சொல்ல தெரியல. No words. என்ன, அப்பவே ரொம்ப பாசமா ரொம்ப செல்லமான தம்பி.
அது என்ன சொல்றது, அது இப்போ ஒரு வாய்ப்பு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எதிர்பார்க்கவே இல்லை இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
என் பேர் ராஜ்குமார்.
ஓகே. என்ன இயர் படிச்சீங்கம்மா?
நான் வந்து 73லேருந்து படித்தேன்.
ம் ம்
படித்தேன். காவல்துறை வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டேன். அயனாவரத்தில் இருக்கேன்.
நான் 1981லேருந்து 84 பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்தேன்.
ம் ம்.
இவர் எனக்கு 1 இயர் சீனியர் நினைக்கிறேன்.
சரி, இப்ப 60 ஆண்டு சொல்றாங்க, கல்லூரி நிறைவு பெறுது, 60 ஆண்டு விழா. இப்ப இந்த இதுல கலந்துக்கிறீங்க. ரொம்ப நாள் கழிச்சு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ணுவீங்க. ஃபீல் எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
இந்த நிகழ்வில் பங்கேற்ற பலர் தங்கள் நட்பை 30 ஆண்டுகளுக்கு பிறகு பார்ப்பதாக கூறி மகிழ்ச்சி அடைந்தனர். தோற்றத்தில் தங்கள் நண்பர்கள் மாறியுள்ளதை வியப்புடனும் அவர்கள் பார்த்தனர்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்களாம் கிராமப்புறத்துல படிச்சு வளர்ந்தவங்க. சென்னைக்கெல்லாம் வருவோமானே எங்களுக்கு தெரியாது. சென்னையெல்லாம் நாங்கள் மேப்ல தான் பார்த்ததுண்டு ஒரு காலத்துல. அதுக்கு பிறகு சென்னை வந்து செட்டில் ஆகி அதுவும் பழமை வாய்ந்த ஒரு புகழ்மிக்க கல்லூரியில் இப்போது பணிபுரிகிறேன். இங்கு என்னுடைய பேராசிரியர்கள்லாம் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் பரதன், ஆதித்தனார் கல்லூரியில் 1972 73 பியூசி படித்தேன். அப்புறம் அதே காலேஜில் ஆசிரியராக பணிபுரியறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. 1983லேருந்து அங்கே பொருளியல் துறையில் பேராசிரியராக பணிபுரிந்தேன். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து நம்ம மாணவர்களை மீண்டும் சந்திப்பதற்கு, என்னுடன் பணிபுரிந்த ஆசிரியர்களை எல்லாம் சந்திப்பதற்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த அத்தனை பேருக்கும் நன்றி.
1967 71 வரை பியூசி மற்றும் பிஎஸ்சி கணிதம் பயின்றவன். அதற்கு பிறகு 1976 அந்த கல்லூரியிலே தமிழ் விரிவுரையாளராக பணியாற்றி தமிழ்துறை தலைவராகி 26 ஆண்டுகள் பணியாற்றி ஓய்வு பெற்றவன்.
பலரும் தங்கள் கல்லூரி கால நினைவுகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர்.
ஆதித்தனார் கல்லூரி அறிவு சுரங்கம் மட்டுமல்ல, அது அதிர்ஷ்ட கல்லூரியும் கூட. ஏனென்றால் அங்கு பயின்றவர்கள் எல்லோருமே நல்ல நிலையில் இருக்கின்றார்கள், உயர் பொறுப்பில் இருக்கின்றார்கள். அது அந்த ஆதித்தனாருடைய நோக்கம்.
ஐயா காலேஜில் வந்து ஒரு பைசா இல்லாமல் இலவசமாக படித்தோம். நாங்கள் இலவசமாக படித்து காலேஜ் முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆகியிருக்கோம் அப்படின்னா அது வந்து ஐயாவோட காலேஜினால தான், அவங்களுடைய உதவினால தான் இன்றைக்கி நாங்கள் ஓய்வு பெற்று கூட பென்ஷன் வாங்கிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறோம். அதுக்காக நான் வந்து கல்லூரி நிர்வாகத்துக்கு இன்றைக்கி இந்த ஏற்பாடை செய்திருக்கிற இந்த நிர்வாகம் அனைவருக்கும் நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.
முன்னாள் மாணவர்கள் விழாவை திரு கணபதி அவர்கள் ஒருங்கிணைப்பு செய்திருந்தார். தங்கள் நண்பர்கள் விழாவுக்கு வருகை தருவதை பார்த்து அவரது உள்ளம் பெருமை கொண்டதை பார்க்க முடிந்தது.
எந்த வருஷம் படிச்சீங்க?
1972, 75ல் நான் பிஏ எக்கனாமிக்ஸ் முடித்தேன். 1971, 72ல் பியூசி படித்தேன். 4 வருஷம் ஆதித்தனார் கல்லூரியில் படிச்சிருக்கேன். நான் ஆறுமுகநேரியை பிறப்பிடமாக கொண்டவன். ஆறுமுகநேரிலேருந்து காலேஜுக்கு போகணுன்னா ட்ரெயினில் தான் போகணும். ட்ரெயினில் போகணும், இல்லாட்டா சைக்கிளில் போகணும். நாங்கள் ட்ரெயினில் போனோம். 4 வருஷமும் ட்ரெயின் கோயிங் ஸ்டூடெண்ட்டு. அப்போல்லாம் வந்து கரி இன்ஜின், அதனால் போகும்போதே கண்ணில் கரி விழும், தூள் விழும், சட்டையெல்லாம் கருப்பாயிரும். இப்படி தான் ஸ்கூல் காலேஜுக்கெல்லாம் போயிட்டுருப்போம். அப்புறம் காலேஜில் வந்து நல்ல கல்வித்தரமான கல்வியில் வந்து சிறந்த ஆசிரியர்கள் வந்து பயிற்றுவித்தாங்க. ஒவ்வொரு ஆசிரியரும் வந்து அவங்களுடைய சப்ஜெக்டை எவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுக்கணுமோ அவ்வளோ எளிமையாக சொல்லிக் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்ல சொன்னால், வைத்தமானி சார்னு இங்கிலீஷ் பேராசிரியர். அவங்க வந்து அப்படியே இப்போ ஒரு ஷேக்ஸ்பியர் நாடகத்தை சொல்கிறாருன்னா, ஷேக்ஸ்பியர் நாடகத்தை அவர் வந்து அப்படியே நடித்து காமிப்பார் மேடையில்.
அப்படியே நடிச்சு காமிப்பார். அப்படி ஒரு பெரிய இது. ஒவ்வொருத்தரும் இப்படி ஒவ்வொரு ஆசிரியர்களும், பெக்கன்ராமன் சார்னு சொல்லி ஹிஸ்ட்ரி வரலாற்று பேராசிரியர், அவர் என்ன செய்வான், அப்படியே ரெண்டு படைகள் படையெடுக்கிற மாதிரி அந்த சரித்திரத்தில் வருமே அந்த ரெண்டு படைகள்லாம் அப்படி இதெல்லாம் போட்டு போர்டில் போட்டு ரெண்டு சண்டை போடுற மாதிரி அதெல்லாம் வரைஞ்சி காட்டுவார். இப்படி காலேஜ் மாணவர்களுக்கு சிறு குழந்தைகளுக்கு எப்படி கல்வியை கற்பிக்கணுமோ அப்படியெல்லாம் கற்பித்து அவங்க மண்டையில் ஏற்றுவாங்க. அவ்வளோ சிறந்த காலேஜ், ரொம்ப சிறந்த ஆசிரியர்கள் கொண்ட காலேஜ். ஏன்னா அதுதான் இன்றைக்கி எங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக இருந்தது. இப்போ எனக்கு 72 வயசாகுது. ஏன்னா 1975 நான் முடிச்சுட்டு வந்திருக்கேன். 50 ஆண்டு காலம்லாம் கடந்தாச்சு. ஏன்னா 42 ஆண்டுகள் கழித்து நான் ஒரு ரீயூனியனை எங்கள் வகுப்புக்காக ஒரு நடத்தினேன். 52 பேர் எங்கள் வகுப்பில் படித்தோம். அதில் 44 பேர் இருந்தாங்க, 8 பேர் இயற்கை எய்தி விட்டார்கள். அவங்கள ஒவ்வொருத்தராக வீடு வீடு தேடி போய் கண்டுபிடிச்சி அந்த கொஞ்சம் ரீயூனியன் மீட்டிங் நடத்தினேன். அதுக்கு பிறகு தான் இந்த இப்படி ரீயூனியன் நடத்தணும் எல்லாருக்கும்னு சொல்லி இதை நான் என்னுடைய பள்ளிக்கும் ஸ்திதித்தேன், கல்லூரிக்கும் வந்தேன். இந்த சென்னையில் இந்த அமைப்புக்கு ஒருங்கிணைப்பாளராக இருந்து இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்படி 60 ஆண்டு காலம் இருக்குன்னொன்னே 60வது ஆண்டு வைர விழாவை நடத்தணும், அதை எப்படியும் கிராண்டாக நடத்தணுங்கிறக்காக இந்த பிளான் பண்ணி இந்த விழாவை நடத்துகிறோம். ஓரளவுக்கு நல்லபடியாக எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. நல்ல முறையில் ஒரு மலரையும் வெளியிடுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எல்லாரையும் பார்க்கும்போது ஆனந்தமாக இருக்குது.
நிகழ்ச்சி அரங்கிற்கு வருபவர்களுக்கு என வருகை பதிவேடு வைக்கப்பட்டிருந்தது. அதில் முன்னாள் மாணவர்கள் தங்கள் பெயர், தாங்கள் எந்த ஆண்டு படித்தோம் போன்ற தகவல்களை எழுதினர். மேலும் கல்லூரி பெயர் போட்டு வைக்கப்பட்டிருந்த கையெழுத்து பேனரில் முன்னாள் மாணவர்கள் அனைவரும் தங்கள் கையெழுத்தை பதிவு செய்தனர். இந்த விழாவில் சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நடனம், பாடல், நகைச்சுவை என விழா களை கட்டியது. தங்கள் வயதை மறந்து முன்னாள் மாணவர்கள் மேடையில் நடனமும் ஆடினர். சிலர் பழைய பாடல்களை பாடி நினைவுகளை அசை போட்டனர்.
என்ன பண்றீங்க செல்லக்குட்டி? அங்க ஒரு யூகேஜி பாப்பாவை பார்த்தனே. நான் வந்து கன்னத்துல கை வைப்பேன்னு இப்படியே நிக்கிறாரு அவரு. சார்,
எனக்கும் வைக்கலாம்.
உங்களுக்கு வேணா கை கொடுக்குறேன் சார். சார் ஒரு குத்து வேணா கொடுக்குறேன் சார் நான் உங்களுக்கு. ஓகே, எல்லாருமே செம்ம கியூட்டா ஆடினீங்க, குட்டி குழந்தைங்க மாதிரி ஆடினீங்க. இதுல யாரு பெஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்மளால சொல்ல முடியாது. அதனால அந்த 50,000 ரூபாய் நானே எடுத்துக்கிறேன். ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம் நம்ம டீம்மேட்ஸ்க்கு. ஸோ ப்ளீஸ் உங்க இடத்துக்கு போய் உட்காந்துடலாம். Thank you so much students, thank you so much for participating.
மாதங்களில் அவள் வசந்தம், கலைகளிலே அவள் ஓவியம், மாதங்களில் அவள் மார்கழி, மலர்களிலே அவள் மல்லிகை, காலங்களில் அவள் வசந்தம்.
கூடையில கருவாடு, அதோட ஸ்டாப் பண்ணீங்க.
அந்த பாட்டுக்கு நாங்கெல்லாம் டான்ஸ் ஆடி மறந்து போட்டு ஆடிக்கிட்டு இருப்போம் பார்த்துக்கிடுங்க. எங்க நண்பர்களும் பின்னால இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் பின்னால ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
கூடையில கருவாடு. அடுத்த லிரிக் ஞாபகம் இருக்கா சார்? சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அடடடடா, கூடையில கருவாடு, கூந்தலில பூக்காடு. அடுத்து
அனுபவம் புதுமை அவளிடம் கண்டே, அல்லாத இல்லாத பொல்லாத எண்ணங்களே, பொன்னான கைவட்டு பொன்னான கண்ணங்களே, தள்ளாடி தள்ளாடி நடமிட்டு அவள் வந்தார். ஆக சொல்லாமல் கொல்லாமல் அவளிடம் நான் சென்றேன். எது போதாதென்றார் மனம் தாழாதென்றார், அதை நானே சொன்னேன் அது போதாதென்றார், போதாதென்றார்.
உடையில கருவாடு, உடையில பூக்காடு, என்னாடி பொருத்தம் ஐயா என் பொருத்தம் இத போல காலமில பின்பாட்டு, காலமில பின்பாட்டு, கத்தி கட்ட என் கூட்டு, என் உயிர் ரோஜா எங்கடி போற மாமலர் வண்டு ஆடுது இங்கே அம்மாளே அம்மாளே. பொழுதோட கோழி கூற வேலை ராஜாதி ராஜ வாரண்டி பொண்ணு, பொழுதோட கோழி கூற வேலை ராஜாதி ராஜ வாரண்டி பொண்ணு.
ஓகே, ஸோ சார் பச்சை பச்சை ரெண்டு பேரும் வந்து பச்சை கலர்ல இருக்கும். ஸோ மேட்சிங் மேட்சிங்கா இருக்கும் சார். ஒரு சின்ன டான்ஸ் ஆட போறோம் சார். இப்போ நம்ம டிஜே பாட்டு போடுவாரு. ஒண்ணுமே இல்லை சார், சில்ல ஜாலியா மேட்சிங் ட்ரெஸ் போட்டு வந்ததுக்காக ஒரு சின்ன டான்ஸ் ஆட போறோம். வேற யாருக்காவது டான்ஸ் ஆடணும்னு ஆசை இருக்கா? என்ன எல்லாரும் கை தூக்குறீங்க? எல்லாம் நான் சித்தப்பா கூட தான் ஆட போறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. So music DJ.
Thank you DJ, thank you, thank you. சிறப்பா ஆரம்பிச்சிருக்கீங்க. Thank you.
Enjoy பண்ணி படிச்சோம்.
என்ஜாய் பண்ணி படிச்சீங்க. ஓகே, சரி, நீங்க அலுமினி மீட்டிங் வந்திருக்கீங்க. என்ன எக்ஸ்பெக்டேஷன்? யாரை கண்டிப்பா, எந்த டீச்சரை கண்டிப்பா மீட் பண்ணணும்னு வெயிட் பண்றீங்க?
எல்லா டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸும். ஆமா ஆமா, எங்க எஸ்பெஷலி எங்க டிபார்ட்மெண்ட் டீச்சர்ஸ் நிறைய பேர் மிஸ் பண்றோம். அவங்க எல்லாத்தையும் பார்க்கலாம்னு எதிர்பார்ப்போட வந்திருக்கோம்.
ஓகே, உங்க பேட்ச்ல வந்து இந்த மேனா மினிக்கி இருப்பாங்க தெரியுமா? கம்மல் போட்டுக்கிட்டு, பூ வச்சுக்கிட்டு, வளையல போட்டுக்கிட்டு, எப்போதும் வந்து மேக்கப் போடையே தெரியல. யாரு? ரெண்டு பேரும் தானே? மேடம் நீங்க சொல்லுங்க, இந்த மேனா மினிக்கி பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? காலேஜுக்கு வராங்க இல்லையா?
என்ஜாய் பண்றாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். நம்மளுக்கு என்ஜாய் பண்ண தரலாம், அவங்க நல்லா என்ஜாய் பண்றாங்க.
ஓகே, சோ இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்கன்னு பார்க்கலாம். 2K கிட்ஸே தோத்துருவாங்க போலயே.
விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக நீதிபதி திரு ஜெகதீஷ் சந்திரா, IAS அதிகாரி திரு சுந்தரேசன், ஆச்சி மசாலா நிறுவனர் திரு பத்மசிங் ஐசக், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக டீன் திரு பிரபாகர், பாஜக மாநில பொதுச் செயலாளர் திரு ராம சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவர்கள் அனைவருமே இக்கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள்தான்.
TM Soundararajan அவர்கள் ஒரு பாடிய ஒரு பாடல் இருக்கு, திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம். அதை கொஞ்சம் மாற்றி கூட பாடலாம். திருச்செந்தூரின் கடலோரத்திலிருந்து ஆதித்தனார் கல்லூரி தமிழகம் ஆள்கிறது என்பதுதான் இந்த 60 ஆண்டு காலத்துல நான் பார்த்திருக்கிறேன். நீதி அரசர் இருக்கிறார், அரசியல்வாதி இருக்கிறார், அதிகார வர்க்கம் பியூரோகிரசி இருக்கு, பத்திரிகை, இது ஆரம்பிச்சவரே பத்திரிகையினுடைய நிறுவனராக இருந்தவர் தான். அதனால ஒரு ஜனநாயகத்தினுடைய 4 தூண்களும் இந்த அரங்கத்திற்குள்ளே இருக்கிறது என்பதுதான் இந்த ஆதித்தனார் கல்லூரி முன்னாள் மாணவர் சங்கத்தினுடைய சிறப்பு.
நம்மளை செதுக்கிய, நம்மை ஆளுமையை உருவாக்கிய, அடிப்படை கல்வி, வாழ்க்கை கல்வி தந்த ஆதித்தனார் கல்லூரி, ஒன்றாக இருந்த ஆதித்தனார் கல்லூரி நிறுவனம் இப்போ பல நிறுவனங்களாக இருக்குது. இன்னும் நம் கல்லூரி போல எப்படி ஆரம்பமானதோ அது போல ஆதித்தனார் கல்லூரி, ஆதித்தனார் பல்கலைக்கழகமாக நம் பகுதியில் உயர்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி என் சிற்றுரை நிறைவு செய்து கொள்கிறேன்.
இன்னைக்கு ஒரு டாப் இண்டஸ்ட்ரியலிஸ்டா இருக்கிறேன்னா அது ஆதித்தனார் காலேஜ். ஏன்னா அந்த 10 ஆண்டுகள் சர்வீஸ், 10 ஆண்டுகள் நான் காலேஜ் வேலை பார்த்துருக்கேன். ஏன்னா பிபிஏ படிச்சதுனால தான் அந்த 10 ஆண்டுகள் நான் காலேஜ் வேலை பார்க்க முடியும். இன்னைக்கு உண்மையில சொல்ல ஒரு பெரிய எஃப்எம்சிஜி இண்டஸ்ட்ரியில எல்லாரும் சொன்னாங்க, என் வீடு என்னுடைய மசாலா இல்லாத வீடு, உலகம் முழுவதும் என்னுடைய மசாலா கிடைக்கும், அந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறேன். It is all the credit goes to Adithanar College. I love Adithanar College. I love all of you and wonderful evening we had. Thank you very much for the golden opportunity. Thank you very much.
Thank you, thank you sir. Sir, உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி சார். அதாவது ஒஃபிஷியல் டாக்ஸ்ல ரொம்ப ஹாப்பி. நீங்க காலேஜ் படிக்கும் போது நீங்க யாருக்காவது சமைச்சு எடுத்துட்டு போய் கொடுத்த அனுபவம், மெமரி ஏதாவது, பெஸ்ட் மெமரி ஏதாவது ஷேர் பண்ணுங்க.
எனக்கு சமைக்க தெரியாது, பட் நான் வீட்டில் என்னோட ஒய்ஃபு சமைக்க சொல்லி முதல்ல சாம்பிள் ஸ்டடிலாம் பண்ணுவேன். உண்மையிலே ஒரு இண்டஸ்ட்ரியில், அந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படின்னா நீங்கள் அந்த ஃபுட்டில் அந்த எல்லாருடைய நாக்கையும் திருப்திப்படுத்தினா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அதனால நிறைய சாம்பிள் ஸ்டடி பண்ணியிருப்போம், நிறைய R&D பண்ணியிருப்போம், பண்ணி தான் இந்த நிலைக்கு வந்திருக்கோம். நிச்சயமாக என்னுடைய ஒய்ஃபுக்கு இந்த நேரத்தில் நன்றி பாராட்டுகிறேன். Thank you very much.
Thank you, thank you so much sir.
நம் கல்லூரிக்கும் எனக்குமான பந்தம் மிகவும் நெருக்கமானது. ஏனென்றால் என்னுடைய தந்தை இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்ட 1965ஆம் ஆண்டு முதல் வேதியியல் துறையில் பேராசிரியராகவும் பின்னர் துறை தலைவராகவும் பணியாற்றினார்கள். ஆகவே எனக்கும் அந்த கல்லூரிக்கும் ஒரு நெருக்கமான பந்தம் உண்டு. என் தந்தையார் அவர்கள் ஐயா திரு சி.ப. ஆதித்தனார் மற்றும் திரு சிவந்தி ஆதித்தனார் ஆகிய இருவர் காலகட்டத்திலும் பணியாற்றியுள்ளார்கள். என் தந்தையாரிடம் படித்த பல மாணவர்கள் என் தந்தையை பற்றிய பல நல்ல நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும் போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். இப்பொழுது கூட ஒரு நண்பர் சத்தத்தில் அவர் பேரு கேட்கல, அவங்க சொன்னாங்க, என்னுடைய தந்தையிடம் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படித்து அதற்கு பின்பாக எம்எஸ்சி முடித்து பிஹெச்டி முடித்து அமெரிக்காவில் ஒரு நோபல் லாரட்டிடம் அவரிடம் கூட பணியாற்றி இப்பொழுது நாகர்கோயில் அருகே ஒரு பள்ளி ஒன்று நடத்தி கொண்டிருப்பதாக சொன்னார். மிகவும் பெருமையாக இருக்கிறது.
விழாவின் சிறப்பம்சமாக விழா மலர் வெளியிடப்பட்டது. நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் வெஜ், நான்வெஜ் என சுவையான உணவுகள் பரிமாறப்பட்டன. பல வருடங்களுக்கு பிறகு தங்கள் தோழமைகளுடன் உணவருந்தி முன்னாள் மாணவர்கள் மகிழ்ந்தனர். இறுதியாக தங்கள் நட்புகளுடன் சேர்ந்து அவர்கள் புகைப்படம் எடுத்துக்கொண்டனர்.
தமிழகம் மட்டுமன்றி இந்தியா முழுவதும், ஏன் உலகளவிலும் ஆதித்தனார் கல்லூரி மாணவர்கள் தங்களை அடையாளப்படுத்தியுள்ளனர். இதற்கெல்லாம் விதை போட்டவர் ஐயா சீபா ஆதித்தனார். அவரது தவ புதல்வரான பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தன் கல்லூரி குழுவின் தொடக்கத்திலிருந்தே அதன் நிறுவன தலைவராக இருந்தார். தற்போது ப. சிவந்தி ஆதித்தன் அவர்களின் மகன் திரு எஸ். பாலசுப்பிரமணியன் ஆதித்தன் அவர்கள் ஆதித்தனார் கல்வி நிறுவனத்தின் தலைவராகவும் கல்லூரியின் தலைவராகவும் பொறுப்பு வகித்து கல்லூரியை செவ்வனே வழி நடத்தி வருகிறார்.